அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேகர். இன்றைக்கி எங்கே போகலாம்னாக்கா, சென்னையில் ஆன்மீக வரலாற்றில் மிக முக்கியமான இடமான மயிலாப்பூரில் இருக்கிற நம்ம கடற்கரைக்கு அருகே அமைந்துள்ள சங்ககால முதல் சைவ சமயத்தின் மையமாக இருந்து வந்துள்ள Thirunavukkarasar எனப்படும் அப்பர் பெருமானின் நினைவுகள் சுமந்து நிற்கும் புனித ஸ்தலமான அப்பர்சாமி கோயில் தாங்க. ரொம்ப பிஸியான ஒரு இதில் ரொம்ப அமைதியான ஒரு கோயில் இது. இது வந்து சைவ சமய வளர்ச்சியில் கிபி 7ஆம் நூற்றாண்டு மிக முக்கியமான காலகட்டமாகும். அந்த காலத்தில் தான் Thirunavukkarasar, அப்பர், ஞானசம்பந்தர், சுந்தரர் போன்ற நாயன்மார்கள் சைவ பக்தியை மக்கள் மத்தியில் வலுவாக பரப்பினார். Thirunavukkarasar கிபி 600 to 655 காலகட்டத்தில் வாழ்ந்தவர். ஆரம்பத்தில் சமண சமயத்தில் ஈடுபட்டிருந்த அவர் பின்னர் சிவபெருமான் அருளால் சைவ சமயத்துக்கு திரும்பினார். பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் முதலாம் கிபி 600 to 630 காலத்தில் அப்பர் பெருமான் பல இன்னல் சந்தித்தார். அப்போ வந்து சமணர்கள் தூண்டுதலால் அப்பரை சித்திரவதை செய்ததாலும் சிவபெருமானின் அருளால் அவர் உயிர் தப்பினார் என்பது தேவார வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த காலத்தில் தான் அப்பர் பெருமானின் பல சிவாலயங்கள் சுத்தம் செய்தும் திருப்பணி செய்தும் தேவார பதிகங்கள் பாடியும் சைவ சமயத்தை வலுப்படுத்தினார். அவர் காலத்தில் தான் இங்கு இருந்த பழைய சிவாலயம் மற்றும் சைவ மரபுகளின் நினைவாக பின்னாளில் அப்பர் சாமி கோயில் உருவானது அறிஞர்கள் கருதுகின்றனர். பல்லவர் காலத்தில் வந்து 6 to 8ஆம் நூற்றாண்டில் மயிலாப்பூர் ஒரு முக்கிய சைவ சமய மையமாக உதாரணது. பல்லவர் மன்னர்கள் சைவ சமயத்துக்கு ஆதரவு ரொம்ப கொடுத்தாங்க. பல கோயில்களையும் கற்கோயிலையும் மாற்றினார்கள். பின்னர் சோழர் வந்து 9லேருந்து 13 நூற்றாண்டு வரைக்கும் காலத்தில் மயிலாப்பூர் மற்றும் கபாலீஸ்வரர் கோயில் பெரும் வளர்ச்சி அடைந்தது. சோழர்கள் தேவார திருப்பதிகங்கள், கல்வெட்டுகள், வழிபாட்டு முறைகளை நிலைநாட்டினாங்க. அப்பர் பெருமான் தேவார பாடல்கள் கோயில்கள் தினசரி பூஜையின் ஒரு பகுதியாக மாறின. இதனால் அப்பர் தொடர்புடைய தலங்கள் சிறப்பு பெற்றன. கிபி 7ஆம் நூற்றாண்டில் தொடங்கிய அப்பர் பெருமான் பக்தி பாதை இன்று வரை மயிலாப்பூரில் உயிர் துடிக்கிறதுங்க. இந்த பக்தியின் சாட்சியாக இந்த மயிலாப்பூர் அப்பர்சாமி கோயில் காலகட்டத்தை கடந்து ஒரு ஆன்மீக வரலாற்று சின்னமாக நிற்கிது. பிரதோஷ காலம், சிவராத்திரி, அப்பர் திருநாள், மன அமைதி மற்றும் தெளிவு, குடும்ப ஒற்றுமை, தொழில் மற்றும் வேலை தடை நீக்கம், பக்தி உணவு உறுதி மற்றும் பணிவு வளர்ச்சி, இதெல்லாம் சேர்த்து இந்த முக்கியமான கோயிலுங்க. இல்லை அதை விட முக்கியமானாக்கா ரொம்ப அமைதியற்ற இந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு அமைதியான கோயில் இதுன்னு நான் ரொம்ப ரொம்ப விரும்புகிறேங்க. இந்த கோயிலில் வந்து எப்பயும் சரி அமைதியாக இருக்கும். நம்ம வழிபடுறதுக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும். அந்த ஒரு கலைபரமாக இருக்காது. அதனால் வந்து இந்த கோயிலை கண்டிப்பாக வந்து பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு அந்த அமைதி கிடைக்கும். இது காலபைரவர் சந்நிதிங்க. இந்த காலபைரவர் சந்நிதி டெய்லி அந்த ஸ்லோகம் சொன்னாக்கா போகிற காரியம் வெற்றி அடைன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கைங்க.
பாருங்கள், நீங்களே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து ரொம்ப அமைதியான கோயில்ன்றதை இந்த சுற்றுப்புற சூழ்நிலையில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ரொம்ப அந்த படபடப்பமாக ஒன்றும் இருக்காது. இந்த கோயிலில் நீங்கள் அமைதியாக வழிபடுறதுக்கு ரொம்ப உகந்த இடம்னு நான் நினைக்கிறேன். அமைதியாக விரும்புகிறவங்க கண்டிப்பாக இங்கே வரலாங்க. ஒராக்கிழக்கு தீனி போட்டாச்சு, அதுவும் சாப்பிட்டாச்சு. இன்னும் சொல்லப்போனால் ஏக்கச்சக்க வேலை இருக்குல்ல. நான் ரத்ன சுருக்கமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் இந்த சேனல் நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து லைக் பண்ணி ஷேர். ரொம்ப பேர் லைக் பண்ணாமல் ஷேர் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணாமல் பார்க்குறீங்க. தயவுசெய்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கு போய் இது ரீச் ஆகும். அவங்களும் பார்த்து இதை வந்து இருக்கிற வீடியோஸ் எல்லாம் பார்ப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பிடிச்சிருந்தா வச்சுங்களேன் இந்த கண்டென்ட்டு, தயவுசெய்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாருங்கள், நான் சொன்னது உண்மையாக பாருங்கள், அப்படியே அமைதியாக இருக்குது. இது போக வேறு இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுனாக்க தயவுசெய்து கமெண்ட்டில் எனக்கு தெரிவிங்க. பாருங்கள், முருகர் கோயில் பக்கத்துலேயே சிவாலயம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது கோயில், சூப்பராக இருக்குங்க. அமைதியின் சின்னன்னு சொல்லலாம். ஒரு ஜெம் ஆஃப் the மயிலாப்பூர்னு சொல்லலாம். வள்ளி தேவானோட இருக்காருங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு வரதா இருந்தால் மயிலாப்பூர் வந்தால் போதும், உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். லொக்கேஷன் உங்களுக்கு அதை ஆல்ரெடி உங்களுக்கு ஃபஸ்ட்டே உங்களுக்கு தெரிவிச்சிருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் வரலாம், கண்டிப்பாக வரலாம். இது போக வந்து இது வந்து நந்தி, இது சனீஸ்வரன் கோயிலுங்க. சனீஸ்வரன் சன்னிதானம். முதல்ல எடுத்தோன்னே கோயில் நுழைஞ்சோன்னா லெஃப்டில் வந்து நமக்கு அந்த அங்கே தெரிஞ்சு பாருங்க, அது வந்து விநாயகர், அரசடி விநாயகர். அரசடி விநாயகரில் ஒரு உங்களுக்கு வந்து காமிச்சிருப்பேன். அதாவது அரச மரத்துலேயே ஒரு தத்ரூபமான ஒரு விநாயகர் உருவாக்காரு. அதையும் நீங்கள் வந்து பார்க்கலாம், டெஃபினட்டாக பார்க்கலாம். அது அவ்வளோதாங்க. இந்த வீடியோ இதை முடிச்சிக்கலாம். நீங்கள் டெஃபினட்டாக நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வணக்கம்.
ஓம் நம சிவாய.